Needhi kadhaigal Tv.
அது ரமணாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ராமையா அப்படிங்கிற ஒரு விவசாயி இருந்தான். அவன்கிட்ட சின்ன வயல் ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஊர்ல கோவிந்தா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு பணத்து மேல ஆசை ரொம்பவும் அதிகம். ஒரு நாள் கோவிந்தன் ராமையாவோட வீட்டுக்கு வந்தான். அவனுக்கு ராமையாவோட வயல் மேல ஒரு கண்ணு. அந்த ஊருக்கு ஒரு தலைவர் இருந்தாரு. அவர் பேச்சை எல்லாரும் மதிப்பாங்க. ராமையாவோட பொண்டாட்டி பேரு லக்ஷ்மி. லக்ஷ்மி ரொம்பவும் புத்திசாலி.
ராமையா, ராமையா, வீட்டில் இருக்கியா? கோவிந்து, நீயா? வா, வந்து உக்காரு. என்ன திடீர்னு வந்திருக்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. இப்போ என் வியாபாரம் நல்லபடியாக நடக்குது. அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். சரி, ஒரு நிமிஷம் இரு. இந்தா இதை குடி. சரி, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை ராமையா, உன்னோட வயலை பற்றி எனக்கு நல்லா தெரியும். உன்னோட வயலில் இருக்கிற மண் சத்து அதிகமானது. அந்த வயல் எங்கள் தாத்தா காலத்தில் வாங்கினது. அந்த ஒன்று மட்டும்தான் எங்ககிட்ட இருக்கு. எங்கள் வாழ்க்கை அதை நம்பி தான் இருக்கு. அது எனக்கு தெரியும் ராமையா. அதனால தான் உனக்கு உதவி செய்யலான்னு வந்திருக்கேன். உன்னோட வயல் எனக்கு பிடிச்சிருக்கு. அதை நீ எனக்கு கொடுக்குறியா? நீ கேட்குற பணத்தை நான் உனக்கு தரேன். கோவிந்து, என்ன பேசிக்கிட்டு இருக்க? பணத்துக்காக எங்கள் வயலை எப்படி விற்க முடியும்? அதை வித்துட்டா அப்புறம் நான் பொழப்புக்கு என்ன பண்ணுறது? ராமையா, இப்போ நீ தேவையே இல்லாம தான் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க. உன் வயலை நான் சும்மா எடுத்துக்கலையே, பணம் கொடுத்து தானே எடுத்துக்க போறேன். நீ அந்த பணத்தை வச்சுக்கிட்டு பட்டணத்துக்கு போய் வியாபாரம் பண்ணு, நல்லபடியா சம்பாதி. நான் எதுக்கு பட்டணத்துக்கு போகணும்? இது என்னோட ஊரு. என் நண்பர்கள் சொந்த பந்தம் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. நான் ஏன் விட்டுட்டு போகணும்? பணத்துக்கு ஆசைப்பட்டு என்னோட வயலை உனக்கு நான் விற்க முடியாது. இங்க பாரு ராமையா, முட்டாள் மாதிரி பேசாத. இந்த காலத்துல பணம் ரொம்ப முக்கியம். பணம் இருந்தா எதை வேணும்னாலும் செய்யலாம். இங்க பாரு கோவிந்து, எனக்கு பணத்தை விட என் வயல் தான் முக்கியம். வயலை என்னால் விற்க முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. இங்க பாரு ராமையா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நான் உனக்கு நிறைய பணம் கொடுக்கறேன். அந்த பணத்தை வச்சு நீ சந்தோஷமா வாழலாம். தேவையில்லாத பேச்சு எதுக்கு கோவிந்து? நான் சொல்லி தான் போகணும்னு இருக்காத, நீயே கிளம்பிடு. சரி, நான் மறுபடியும் ஒரு தடவை வரேன். அது வரைக்கும் யோசி.
என்னங்க, அந்த கோவிந்தன் எதுக்கு வந்தான்? உங்ககிட்ட என்ன பேசினா?
அவன் நம்ம வயலை வாங்க வந்திருக்கான். எவ்வளோ பணம் வேணும்னாலும் கொடுக்குறானாமா.
என்னது, நம்ம வயலை கேட்டானா? நாம அந்த வயலை நம்பி தானங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்புறம் எதுக்கு அதை கேட்டான்?
எனக்கு என்ன தெரியும், அவனுக்கு பணத்தாசை அதிகம். அவன் சாதாரண மனுஷனும் இல்லை. அதான் நம்ம வயலை வந்து கேட்கறான்.
நாம அவனுக்கு வயலை கொடுக்க கூடாதுங்க.
நாம ஏன் கொடுக்க போறோம்? அந்த வயல் தான் நம்ம வாழ்க்கைக்கான ஆதாரம். என்னால் நம்ம வயலை விற்க முடியாது.
ஒருவேளை அந்த ஆளு மறுபடியும் வந்தானா?
அவன் ஒரு வியாபாரி, அவன் மறுபடியும் வரமாட்டான். வியாபாரத்தை பார்க்க போயிடுவான். என்ன ராமையா, என்ன யோசிச்சு வச்சிருக்க? எதை பற்றி யோசிக்கணும்? நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, வயலெல்லாம் விற்க முடியாது. இங்க பாரு ராமையா, நான் ஒன்றும் சும்மா கேட்கல. இப்போ உன் வயல் என்ன விலைக்கு போகுமோ அந்த விலையை விட ரெண்டு மடங்கு அதிகமாக தரேன். வயலை கொடுத்துடு. இங்க பாரு கோவிந்து, நான் என் முடிவை ஏற்கனவே சொல்லிட்டேன். வயலெல்லாம் விற்க முடியாது. இங்க பாரு ராமையா, உன்னோட நல்லதுக்கு தானே நான் சொல்றேன். நீ எனக்கு நல்லதுன்னு நினைக்கல, உன்னோட வியாபாரத்துக்காக வயலை வாங்க பார்க்கற. இங்க பாரு ராமையா, இப்படி பேசுறது சரியில்லை. சரி, உன் பேச்சு எனக்கு பிடிக்கல, நான் கிளம்புறேன். லக்ஷ்மி, அவன் போயிட்டான் பாரு.
நாம நேர்மையா இருக்கோங்க, அந்த கடவுள் நமக்கு துணையா இருப்பான். ஆனா இந்த பக்கம் கோவிந்தன் இந்த விஷயத்த பத்தி கிராம தலைவர்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு நினைச்சான்.
ஐயா, அந்த ராமையா எனக்கு அநியாயம் பண்ணிட்டான். என்ன அநியாயம்? என்ன நடந்துச்சு? ராமையாவும் நீயும் நல்ல நண்பர்கள் தானே? ஒன்றும் இல்லை, என்கிட்ட ஒரு பழைய பத்திரம் இருக்கு. ராமையாவோட வயல் சம்மந்தப்பட்டது. அந்த வயல் எனக்கு சொந்தமானது. ஆனா ராமையா வச்சுக்கிட்டு இருக்கான். என்னது, என்ன பேசிக்கிட்டு இருக்க? ராமையாவோட தாத்தா காலத்து வயல் அது. அந்த பத்திரம் உனக்கு எப்படி கிடைச்சது? அதுவும் எங்க தாத்தா காலத்து பத்திரம்தான். இப்பதான் எனக்கு கிடைச்சது. நான் ராமையா கிட்ட கொண்டு போய் காட்டினேன். ஆனா அவன் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறான். சரி, நீ நாளைக்கு அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வா. ராமையாவை வர சொல்றேன், பேசி தீர்த்துக்கலாம். ராமையா, கோவிந்து இன்னைக்கு என்னோட வீட்டுக்கு வந்தான். உன்னோட வயல் சம்பந்தப்பட்ட பத்திரத்தை என்கிட்ட காட்டுனா. என்னது, என்னோட வயல் சம்பந்தப்பட்ட பத்திரமா? அது ஏன் வயல்? அந்த பத்திரம் என்கிட்ட தானே இருக்கும். சரி, நாளைக்கு நீ அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வந்துடு. கோவிந்துகிட்ட நான் பேசுறேன்.
அடுத்த நாள் காலையில ராமையா கோவிந்த ரெண்டு பேருமே ஊர் தலைவரோட வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ ஊர் தலைவரோட வீட்டுக்கு வெளியில நிறைய பேர் நின்னுக்கிட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாருமே தலைவரோட வீட்டுக்குள்ள போனாங்க.
உட்காருங்க.
கோவிந்து, உன்னோட பத்திரத்தை காட்டு.
கோவிந்த பத்திரத்தை தலைவர்கிட்ட கொடுத்தான்.
என்ன இது? இது ரொம்ப பழைய பத்திரமா இருக்கு. இது பொய்யான பத்திரம்னு எனக்கு தோணுது. இல்ல இல்ல, இதுதான் உண்மையான பத்திரம். இது எங்க தாத்தா காலத்து பத்திரம். சரி ராமையா, உன் பத்திரத்தை கொடு.
ராமையா அந்த பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்தான். அந்த பத்திரமும் பழைய பத்திரம் தான். ஆனா அதுல இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் நல்லாவே தெரிஞ்சுது.
தலைவர் ஐயா, இது எங்க தாத்தாவுக்கு சொந்தமான வயலு, இப்ப எனக்கு சொந்தம். கோவிந்து, இங்க பாரு, இந்த பத்திரத்துல ராமையாவோட தாத்தா பேரு இருக்கு. உன் பத்திரத்துலயும் ஒரு பேரு இருக்கு, ஆனா அது உங்க தாத்தா பேரு இல்ல. அது எங்க தாத்தாவோட வயல் தான். இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? நான் இந்த ஊரோட தலைவர். இந்த ஊர்ல நடக்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இந்த வயலு உனக்கு சொந்தம் இல்ல. நீங்க என்ன அவமானப்படுத்துறீங்க? நான் ஒரு பெரிய வியாபாரி, ஊர்லயே பணக்காரன். நீங்க என்ன மதிக்கணும். நீ வியாபாரியா இருக்கலாம், ஆனா நீ உண்மைய சொல்லணும். இப்ப நீ சொல்றது பொய். நான் ஒன்றும் பொய் சொல்லல. அந்த வயல் எனக்கு வேணும், அவ்வளவுதான். நீ இந்த வயலுக்காகத்தான் இவ்வளோ பொய் சொல்றேன்னு எனக்கு தெரியும். ஒழுங்கா போயிடு, அப்புறமா இதை பத்தி பேசலாம்.
கோவிந்தன் எழுந்திருச்சு அங்கிருந்து போயிட்டான்.
ஐயா, நான் சொல்றது உண்மைதான், ஆனா அதை கோவிந்து கேட்க மாட்டேங்கிறான். ராமையா, நீ யாருன்னு எனக்கு தெரியும். நீ தப்பு பண்ண மாட்டேனும் தெரியும். லக்ஷ்மி, இப்ப நாம என்ன பண்றது?
அதான் நம்ம தலைவர் இருக்காரு இல்லைங்க, அவரு நமக்கு உதவி செய்வாருங்க. தலைவர் கிராமத்து ஜனங்க கிட்ட பேசினாரு.
எல்லாரும் கேளுங்க, ராமையா ஒரு நேர்மையான ஆளு. கோவிந்த வயலுக்கு ஆசைப்பட்டு ஏதேதோ பண்றான். நாம ராமையாவுக்கு துணையா இருக்கணும். நாங்க எப்பவும் நியாயத்தை பக்கம்தாங்க ஐயா நிப்போம். ராமையாவுக்கே துணையா இருக்கோம்.
அடுத்த நாள் காலையில ராமையா அப்புறம் ஊர் தலைவரை பாக்குறதுக்காக கோவிந்த வந்தான்.
தலைவரே, எதுக்காக எனக்கு நீங்க அநியாயம் பண்றீங்க? நான் ஒன்றும் அநியாயம் பண்ணல, நியாயத்தை பக்கம்தான் நிக்கிறேன். நீ தான் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. நான் பணம் கொடுக்கறேன்னு தானே சொல்றேன், ஏமாத்தலையே. பணத்தை விட இங்க நேர்மை ரொம்ப முக்கியங்க. இங்க பாரு கோவிந்து, நீ பொய் தான் பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன், இப்பவாவது உண்மையை சொல்லு. நான் உண்மையை சொல்ல முடியாது, ஆனா நான் பொய்யும் சொல்லல. சரி, அப்ப நீ போ, இதை பத்தி இன்னொரு நாள் பேசிக்கலாம். ஐயா, இப்ப நான் என்ன பண்ணணுங்க? ராமையா, உன்கிட்ட உண்மை இருக்கு, நான் உனக்கு துணையா இருப்பேன். எவ்வளவு தைரியம் இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அவமானப்படுத்துவீங்க? இதுக்கு நான் பழி வாங்குவேன். இங்க பாரு கோவிந்து, ராமையாவும் நானும் சேர்ந்து இந்த வயல் விஷயத்துல ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். என்ன முடிவு அது?
இது ராமையாவோட வயல் தான். நீ பணத்துக்கு ஆசைப்பட்டு உன்னோட வயல்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்க. இல்லை இல்லை, இந்த வயல் எனக்கு சொந்தமானது. இங்க பாரு கோவிந்து, நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். நீயே இந்த ஊரை விட்டு போயிடு. இல்லைன்னா ஜனங்க முன்னாடி அவமானப்பட்டு போக வேண்டியது இருக்கும்.
அதை கேட்டு கோவிந்த பயந்து ஓடியே போயிட்டான்.
லக்ஷ்மி, அந்த கோவிந்தன் ஊரை விட்டு ஓடிட்டான்.
நாம நேர்மையா இருந்ததுனால வெற்றி நமக்கு தாங்க.
ஐயா, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. என் வயலை காப்பாத்தி கொடுத்தீங்க. ராமையா, நீ நேர்மையா இருக்க. உன் நேர்மைக்கு கிடைச்ச நியாயம் இது.
அப்படி ராமையா லக்ஷ்மி ரெண்டு பேரும் சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க. அன்னிலிருந்து கோவிந்த திரும்பி வரவே இல்ல. அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே ராமையாவோட நேர்மைய பத்தி ரொம்பவும் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மனுஷன் நேர்மையா வாழ்ந்தா கடவுளும் அவனுக்கு துணையா இருப்பாரு, கூட இருக்கிறவங்களும் துணையா இருப்பாங்க. ராமையாவுடைய நேர்மை, கோவிந்தனுடைய பண ஆசை, இந்த ரெண்டுத்துல நீங்க எதை மதிப்பீங்க? வாழ்க்கையில நேர்மையா வாழ்றது கஷ்டம் அப்படின்னு நீங்களும் நினைக்கிறீங்களா? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம். அப்போ லக்ஷ்மிபுரம் அப்படிங்கிற ஊர்ல கோபி அப்படிங்கிற ஒரு பால்காரன் இருந்தான். அவனுக்கு அவன் செய்யற வேலைன்னா ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே அவனுடைய தொழில்ல எப்படி லாபத்தை ஈட்டுறது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அதுக்காக அவனால எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் செய்வான். அந்த ஊர் வயலுங்க எல்லாமே வெயில் காலம் வந்துச்சுன்னா வாடி போயிடும். அதனால அதுக்கு ஏதாவது ஒண்ணு யோசிச்சே ஆகணும். இந்த விஷயமா ஊர் தலைவர்கிட்ட பேசணும்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான். இந்த விஷயத்த ஒரு நாள் அவன் நண்பர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான்.
டே பாபு, நம்ம ஊர் வயலெல்லாம் காஞ்சி போகாம ஏதாவது ஒன்று பண்ணணும்டா. என்னடா பண்ண முடியும்? தண்ணி தான் இல்லையே. ஆமாந்தான், அதுக்காக தான் நாளைக்கு தலைவரை பார்த்து பேசலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற? ம், நல்ல யோசனை தான்டா. அப்ப நாளைக்கு காலையில போகலாம். ம், சரிடா, நாளைக்கு காலையில போய் பார்த்துடலாம். சரிடா, கிளம்புறேன்.
அப்படி அன்னைக்கு சாயந்தர நேரம் அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஊர் தலைவர் பெரிய மனுஷங்க எல்லாருமே பஞ்சாயத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது கோபி அங்க போனான். அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் போய் அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தான்.
ஐயா, இந்த தடவை அறுவடைக்கு நம்ம ஊர்க்காரங்களை மட்டும் இல்லாம வெளியூர்காரங்களையும் கூப்பிடலாமா? ஆ, கூப்பிடணும் கூப்பிடணும். புயல் வேற வரப்போகுதான். புயல் வர்றதுக்குள்ள வேலையெல்லாம் முடிக்கணும். ஆமா ஆமா, எல்லா தடவை மாதிரியும் இந்த தடவையும் நஷ்டம் வராம வேலையை முடிக்கணும். சரிங்க ஐயா, அப்ப அந்த ஊருக்காரங்க கிட்ட போய் சொல்லிடுறேன்.
அதை கேட்டு கோபிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதை பத்தி பேசுறதுக்காக அவங்க பக்கத்துல போனான்.
ஐயா.
ரங்கையா கோபிய பார்த்து இப்படி கேட்டாரு.
என்னடா கோபி, இங்க வந்திருக்க? இன்னைக்கு வயல் வேலைக்கு போகலையா? போகணுங்க ஐயா, ஒரு விஷயத்தை பத்தி பேசலான்னு வந்தேன்.
எதை பத்திப்பா பேசணும்?
ஒத்துப்பாங்களோ இல்லையோ அப்படின்னு தயக்கத்தோடவே, ஐயா அது அது வந்து அப்படின்னு இழுத்துக்கிட்டு இருந்தான்.
தயங்காம சொல்ல வந்ததை சொல்லு. ஒன்றும் இல்லைங்க ஐயா, வெயில் காலத்துல விளைச்சல் எல்லாம் வீணா போகுதில்ல, அதை பத்தி தான். ம் சரி, அதை பத்தி எதுனா யோசிச்சிருக்கியா? ஆமாங்க ஐயா. சரி, என்ன விஷயம்னு சொல்லு. ஏதோ புயல் வருதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே, நாம எல்லாம் வீடை காலி பண்ணிட்டு போற அளவுக்கு ஒன்றும் வந்துடாது இல்லையா? இல்லை இல்லை, ஆனா கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லியிருக்காங்க. காத்து வேகமாக தான் வீசுமாமா. அப்படின்னா நாம பள்ளம் தோண்டி அங்க தண்ணியை தேக்கி வைக்கலாம் இல்லையா? அது ரொம்ப கஷ்டம் கோபி. அது என்ன சின்ன வேலையா? ஆமாண்டா, அது ஒன்றும் சீக்கிரம் முடியிற வேலை இல்லை. நாம இனிமே தான் அறுவடை செய்யணும். மறந்துட்டியா? ஞாபகம் இருக்குங்க ஐயா. ஆனா மறுபடியும் நாம விளைச்சலை விளைய வைக்க நமக்கு தண்ணி வேணும் இல்ல?
அப்படி எல்லாரும் கேக்குற கேள்விக்கு கோபி பதில் கொடுக்கறத பார்த்து ரங்கையா இப்படி சொன்னாரு.
இந்த யோசனை உனக்கு எப்படி வந்துச்சு?
அப்போ கோபி ரங்கையாவை பார்த்து,
நீங்க எல்லாரும் மழையை பத்தி பேசிக்கிட்டு இருந்தப்போ நான் அடுத்து என்ன நடக்கும்னு யோசிச்சு பார்த்தேன். இதுக்கு முன்னாடி மழை வந்தப்போ விளைச்சல் எல்லாம் வீணா போயிடுச்சுங்க. சரி, வெயில் வந்துடுச்சு, எல்லாம் சரியா போயிடும்னு நினைச்சா அதுக்குள்ள அடிச்ச வெயில்ல இருந்த தண்ணி எல்லாமே வத்தி போயிடுச்சு. ம், அதுக்காக இப்ப இப்படி பண்ணலான்னு சொல்றியா?
அப்போ எங்கிருந்து வந்தானோ தெரியல, திடீர்னு பஞ்சாயத்துக்கு பாபு வந்தான்.
ஆமாங்க ஐயா, இது நல்ல யோசனை தானே? ஏண்டா இவ்வளோ நேரம் எங்க போயிருந்த? வந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வருவீங்க. நான் எங்க தாங்க ஐயா இருந்தேன். நீங்க இவங்கிட்ட பேசிக்கிட்டு என்ன கவனிக்காம விட்டுட்டீங்க. என்னடா கிண்டலா? இல்லைங்க ஐயா, இங்க கொஞ்சம் தூரத்துல இருந்தேன், அதான் நீங்க என்ன பார்க்கல. சரி கோபி, அப்ப இந்த தடவை நீ சொல்ற மாதிரியே செய்யலாம். ஆமாங்க ஐயா, செய்யலாம், நல்லது நடக்கும். சரி, ஆனா அறுவடை வேற இருக்கே, இதுக்கு நடுவுல பள்ளத்தை எப்படி நாம தோன்றது? ஆமாங்க ஐயா, இவன் யோசனை என்னமோ நல்ல யோசனை தான். ஆனா அதை கொஞ்ச நாள்லயே செய்ய முடியாது. எல்லாரும் கலந்து வேலை செய்யலாங்க ஐயா. எப்படியும் வெளியூர்காரங்களை வேற கூப்பிட போறீங்க, சரியா இருக்கும். சரி, இந்த தடவை இவன் சொல்றத செஞ்சு பார்ப்போம். ஆனா எந்த தப்பும் நடக்காம பாத்துக்கணும், சரியா? சரிங்க ஐயா, பாத்துக்கறோம். ஒன்றும் ஆகாதுங்க ஐயா, நாங்க நல்லபடியா செஞ்சு முடிப்போம்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் வயலுக்கு கிளம்புனாங்க.
ஏண்டா ஏன் சீக்கிரமா வரல? நான் அங்க தாண்டா இருந்தேன், உனக்கு பின்னாடி.
அவனை முழுசா சொல்ல விடாமலேயே
பஞ்சாயத்துல அவங்க கிட்ட பொய் சொன்ன மாதிரி என்கிட்டயும் பொய் சொல்லாத.
அப்படின்னு சொன்னான் கோபி. அதை கேட்டு பாபு he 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 அப்படின்னு சிரிச்சு,
அது இன்னைக்கு எழுந்திருக்க கொஞ்சம் நேரமாயிடுச்சு. எப்படியும் நீ அவங்கள ஒத்துக்க வச்சிருவேங்கிற நம்பிக்கை தான். ஓஹோ,
ஏதாவது முக்கியமான வேலை இருக்கிற அன்னைக்குதான் பாபு நேரத்துக்கு சரியா வரவே மாட்டான். இந்த விஷயம் கோபிக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் பஞ்சாயத்துக்கு போய் கோபி இருக்கானா அப்படின்னு அவன் தேடல. பேச வேண்டியது எல்லாத்தையுமே அவனே பேசிட்டான். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே வயலுக்கு வந்து அவங்கவுங்க வேலைய செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் பஞ்சாயத்துல
இது சரிப்பட்டு வருமா? கோபி எப்பவுமே நம்ம ஊருக்கு எதுனா நல்லது செய்யணும்னு யோசிக்கிற பையன்தான். அது எல்லாம் சரிதான். ஆனா அந்த அளவுக்கு நம்ம கிட்ட நேரம் இல்லையே. ஏதாவது ஒன்று பண்ணலாம் விடுங்க.
கோபினா ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா எல்லார்கிட்டயும் அவன் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பான். எல்லாருக்கும் ஏதாவது உதவி அப்படின்னா செஞ்சுக்கிட்டு இருப்பான். அவ்வளோ நல்லவன் அவன். சாயந்தரத்துக்குள்ள ஊர்க்காரங்க எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சுது. ஒரு கூட்டம் இந்த விஷயத்த பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கூட்டத்துல ஊர் தலைவரும் இருந்தாரு.
ஐயா, இன்னைக்கு பஞ்சாயத்துல நம்ம கோபி ஏதோ கேட்டானாமே. ஆமா ஆமா, தண்ணியை தேக்கி வைக்கிறத பத்தி பேசனா. ஓஹோ, நல்ல விஷயந்தான். மழை வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள வேலையை முடிக்க முடியுமா? கோபி முடிக்கலான்னு நம்பிக்கையோட இருக்கான், பார்க்கலாம். ஆ, அவன் எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்காக தாங்க இருக்கோம். அவன் சொன்னா சரியா செஞ்சிடுவான்.
அப்படி எல்லாருமே அவங்கவுங்க கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. கோபி சொன்னது நல்ல யோசனையா இருந்தாலும் அறுவடை நேரம் வேற, அறுவடை செய்யணும், பள்ளம் தோண்டணும், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் குழப்பத்துல தான் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது கோபி காலையிலேயே வயலுக்கு போனான். பள்ளம் தோன்றதுக்கு எது சரியான இடம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தான். அப்படி எந்த இடம் சரின்னு தோணுச்சோ அங்கெல்லாம் அவன் ஒரு குச்சிய நட்டு வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அப்பதான் பாபு அங்க வந்தான்.
சீக்கிரமா வந்துட்ட போலையே
அப்படின்னு கிண்டலா கேட்டான்.
சரிடா, கிண்டல் பண்ணாத. வேலை செய்ய ஆளுங்க வேணும்னு நீ தானே சொன்ன. அவங்க எப்படி வருவாங்க? நீ கூட்டிட்டு வரேன்னு சொன்னியே. ஆ, அதுக்கு தான் இவ்வளோ நேரமாச்சு.
அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நாலு வேலைக்காரங்க அங்க வந்ததை பார்த்து கோபி,
அவங்க தானாடா? அவங்க தான்டா, வேலையை ஆரம்பிக்கலாம்.
அப்படி அவங்க நாலு பேரு கூட சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் கூட பள்ளம் தோண்ட ஆரம்பிச்சாங்க. சுத்தி அழகான வயல். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா பள்ளத்தை தோண்டிடணும் அப்படின்னு எல்லாருமே வேக வேகமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பாதி வேலை முடிஞ்சு போச்சு. கோபி பண்றத பார்த்து எல்லாரும் கூட நாமளும் பள்ளம் தோண்டலாம் அப்படின்னு தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வேலைகளை பார்த்து ரங்கையா
வேலை சுறுசுறுப்பா நடக்குது. தண்ணியை தேக்கி வைக்க ஒரு வழி கிடைச்சிருக்கு
அப்படின்னு நினைச்சாரு. இப்படியே வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியில அறுவடை செய்ய வேண்டிய நேரமும் வந்துருச்சு. ஊர் எல்லாமே பரபரப்பா இருந்துச்சு. பாபு கோபி ரெண்டு பேரும் காலையிலேயே வயலுக்கு வந்தாங்க. பள்ளம் தோன்ற வேலைய பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமா மத்த வேலைய பார்க்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க.
அப்படி எல்லாருமே அறுவடை வேலைய ஆரம்பிச்சாங்க. பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு வேலையை செய்யும்போது மதிய நேரம் ஆச்சு. கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமா அவங்களே வரப்பு கிட்ட தண்ணி போறதுக்காக ஒரு கால்வாய தோண்டுனாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா செய்தியில வந்தபடியே மழையும் வந்துச்சு. ஊர்க்காரங்க எல்லாரும் கோபி சொன்ன வேலையை செஞ்சது நல்லதுதான் அப்படின்னு நினைச்சாங்க. மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் பள்ளத்துல தேங்கி நின்னுக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் பயிரிடுற நேரத்துல வெயில் அடிக்க ஆரம்பிச்சுது.
கோபி, முதல்ல நாங்க உன்னை நம்பவே இல்லடா. எங்க அறுவடை செய்யறதுக்கு தொந்தரவு வந்துடுமோன்னு நினைச்சோம். ஆனா இல்ல. பரவாயில்லங்க ஐயா, எல்லாருக்குமே அந்த தயக்கம் இருந்துச்சு. ஆனா நல்லபடியா முடிஞ்சதே போதும். உன் யோசனை எங்க எல்லாருக்குமே பயன்பட்டிருக்கு. இந்த தடவை விளைச்சல் வீணாகாம நல்லபடியாவே விளையும்.
அப்படி ஊர்க்காரங்க எல்லாருமே கோபிய பாராட்டினாங்க. எப்பவுமே ஊருக்கு ஒரு நல்லதுன்னா நீ தான் முன்னாடி வந்து நிக்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறமா பாபுவை பார்த்து
இவன் என்ன சொன்னாலும் நீ துணையா இருக்கடா. உன்ன மாதிரி நண்பன் கிடைக்க கொடுத்து தான் வச்சிருக்கணும்.
அப்படின்னு அவனையும் பாராட்டினாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போய் நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. கோபி அன்னைக்கு ஊர்ஜனங்களுக்கு ரொம்ப நல்ல வேலை ஒண்ணு பார்த்ததுனால அவனுக்கு நல்லபடியா தூக்கமும் வந்துச்சு.